கொள்ளையர்களின் செல்வத்தை கொள்ளையடித்த அலிபாபா. போன பதிவில் கொள்ளையர்கள் குகைக்குள் சென்று கொள்ளையடித்த பொருட்களை மறைத்து வைத்து விட்டு சென்றனர்.
இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இதை பார்த்து கொண்டே இருந்த அலிபாபா அந்த குகையின் அருகில் சென்றான். யாரும் பார்க்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். போன கொள்ளையர்கள் திரும்பி வந்துவிட்டால் நம் கதி என்ன ஆவது என்று உள்ளுக்குள் பயந்தான். பயந்து கொண்டே இருந்தால் பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று நினைத்து துணிந்த அலிபாபா இறைவனை மனதில் நினைத்து வேண்டினான். பின்னர் குகை வாயிலை அடைந்தவுடன் திறந்திடு வாயிலே என்று உரக்கக் கத்தினான். உடனே அந்த குகை கதவுகள் திறந்து கொண்டன. அந்த குகையினுள் சென்ற அலிபாபாவிற்கு வியர்த்து கொட்டி படபடவென்று வந்தது. எந்த சமயத்தில் வேண்டுமானாலும் அவர்கள் வரக்கூடும் என்று பயந்து நடுங்கினான். அந்த குகை ஒரு பெரிய கூடத்தைப் போல காட்சியளித்தது. அங்கு தங்கக்கட்டிகளும் வைரக்கற்களும் நகையும் முத்துக்களும் அந்தந்த இடத்தில் குவிந்து கிடந்தன. அதை பார்த்து பிரமித்து போனான் அலிபாபா. ஆனால் இதை வாய்பிளந்து பார்க்க இது நேரமில்லை என்று நினைத்து இரண்டு மூட்டைகளை எடுத்தான். அங்கு இருந்த பொற்காசுகளை சிந்தாமல் சிதறாமல் அந்த மூட்டைகளில் போட்டு நிரப்பினான். வேறு எந்த பொருளையும் அலிபாபா எடுக்கவும் இல்லை, தொடவும் இல்லை. அதனால் அனைத்து பொருட்களும் அந்தந்த இடத்தில் அப்படியே இருந்தன. பின்னர் குகையின் வாயிலை அடைந்து வெளியே வந்தான். மூடிடு வாயிலே என்று உரக்கக் கத்தினான். அந்த வாசல் படாரென்று மூடிக்கொண்டது. தான் வந்து சென்ற சுவடே தெரியாமல் அலிபாபா பொற்காசுகள் நிறைந்த மூட்டைகளை கழுதையின் மீது ஏற்றிக்கொண்டு தனது வீடு வந்து சேர்ந்தான். அலிபாபாவின் அண்ணன் சொத்தை ஏமாற்றி பறித்து கொண்ட பிறகு ஒரு ஏழை பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டான். அவள் பெயர் நூர்ஜகான். அவள் மிகவும் நல்லவள். கழுதையின் மீது இருந்த மூட்டைகளை தூக்கி கொண்டு வந்து வீட்டினுள் வைத்தான். அதில் இருந்து எழும்பிய சத்தத்தை கேட்டு நூர்ஜகான் சமையலறையிலிருந்து வெளியே வந்து பார்த்தாள். உள்ளே பொற்காசுகள் இருக்கிறதா என்று கேட்டாள். ஆம் நூர்ஜகான், ஆனால் உனக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டான் அலிபாபா. மூட்டைக்குள் நாணயங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து குலுங்கும் சத்தத்தை கேட்டேன். அதன் மூலமாக அறிந்து கொண்டேன் என்று கூறினாள். தனது மனைவியின் புத்திசாலித்தனத்தை நினைத்து பெருமைப்பட்டான் அலிபாபா. நூர்ஜகான் அவனை சந்தேக கண்ணுடன் பார்த்தாள். கழுதையுடன் விறகு வெட்டச் சென்ற உங்களுக்கு எப்படி இரண்டு மூட்டை நிறைய பொற்காசுகள் கிடைத்தன என்று கேட்டாள். வீட்டுக் கதவை ஓடிப்போய் சாத்திவிட்டு வந்தான்.
நூர்ஜஹானிடம் கொள்ளையர்கள் வந்ததையும் குகைக்கதவு மந்திர சொல்லால் திறந்ததையும் கூறினான். கொள்ளையர்கள் சென்ற பிறகு குகைக்குள் சென்று பொற்காசுகளை எடுத்து வந்த கதையை கூறினான். அதை கேட்ட நூர்ஜஹான், கொள்ளையர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள் என்று தனது ஆருயிர் கணவரை எச்சரிக்கை செய்தாள். தனது மனைவி கூறிய வார்த்தையில் இருந்த உண்மையை உணர்ந்த அலிபாபா, இதற்கு மேல் நான் அந்த குகையின் பக்கமே செல்ல மாட்டேன் என்றான். நமக்கு கிடைத்த இந்த செல்வத்தை வைத்தே சந்தோஷமாக வாழலாம் என்று மனைவியிடம் கூறினான். பிறகு அலிபாபாவும் நூர்ஜஹானும் ஒன்றாக உணவு உண்டனர். அப்போது நன்றாக இருட்டிவிட்டது. இந்த சமயத்திற்காகத்தான் அலிபாபா காத்து கொண்டிருந்தான். இந்த பொற்காசுகளை பத்திரமாக நமது தோட்டத்தில் இரவோடு இரவாக புதைத்து விடுவோம். இப்போதைக்கு தேவையான நாணயங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று மனைவியிடம் கூறினான். அதை கேட்ட நூர்ஜஹான், அவசரப்படாதீர்கள். நம்மிடம் உள்ள தங்க நாணயத்தின் எண்ணிக்கை தெரிய வேண்டாமா? அப்போதுதான் நாம் அதை பயனுள்ள வழியில் செலவழிக்க முடியும் என்றாள். ஆமாம், இதுவும் நல்ல யோசனைதான். இருப்பிற்கு ஏற்றாற்போல் செலவு செய்யலாம் என்றான் அலிபாபா. அதனால் தங்கள் அண்ணியாரிடம் சென்று படியை அளப்பதற்கு வாங்கி வருகிறேன் என்றாள். நூர்ஜஹான், எச்சரிக்கையுடன் இரு. அண்ணியாரும் அண்ணனும் பேராசை குணம் கொண்டவர்கள். அவர்களிடம் எதையும் உளறிவிடாதே என்றான். கவலை வேண்டாம், நான் எதையும் சொல்ல மாட்டேன் என்று கூறியபடி காசிமின் வீட்டை அடைந்தாள் நூர்ஜஹான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.